Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி விஜயாவை தேடி வந்த அந்த பிரச்சனையை முத்துவும் மீனாவும் ரொம்ப ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணி அந்த பிரச்சனையை முடிச்சு வச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. ஆனால் விஜயாவும் நம்ம பார்வதியும் கோவிலில் மண் சோறு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீனாவோட அம்மா மீனாவுக்கு கால் பண்ணி, என்னாச்சு, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா, ஏன் உங்கள் மாமியார் மண் சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது வேற கதைமா, நான் உங்ககிட்ட அப்புறமா சொல்கிறேன், நீ ஃபோனை வை, நான் கொஞ்சம் வேலையாக இருக்கேன் அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த விஷயத்தை பற்றி அவங்கக்கிட்ட ஷேர் பண்ண வேண்டாம், ஒரு வேளை ஷேர் பண்ணனா கண்டிப்பாக இதனால் ஒரு பிரச்சனை வரும், அவங்க இது எல்லாத்தையும் அங்கெல்லாம் சொன்னியா அப்படின்னு அத்தை கேள்வி கேட்பாங்க அப்படின்னு பயத்தில் நம்ம மீனா வந்து அவங்கக்கிட்ட எதையும் ஷேர் பண்ணுறதில்ல. இப்போ வீட்டுக்கு வராங்க. மனோஜும் ரோஹிணியும் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் விஜயை இப்போ வரைக்கும் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் விஜயா கிட்ட சொல்கிறாங்க, இனிமே அந்த ரதியோட பிரச்சனை முடிஞ்சிருச்சு, கண்டிப்பாக உங்களுக்கு அதனால எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் தாராளமாக ஸ்கூல் நடத்தலாம், ஆனால் இனிமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம முத்து சொல்கிறாரு. ஆமாத்த, யாரையும் நம்பாதீங்க, அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வைங்க, எப்போவுமே யாரையும் முழுசாக நம்பாதீங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி சும்மா எனக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்க அப்படின்னு விஜயா கோவப்படுறாங்க. நீங்கள் கோவப்படுறதுக்கெல்லாம் இதில் எதுவுமே இல்லைம்மா, கண்டிப்பாக இனிமேல் உங்களுக்கு அதில் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்கிறேன், அவ்வளவுதான், மற்றபடி நீங்கள் நார்மலாக இருங்க, நாளைக்கே நீங்கள் ஸ்கூலுக்கு அதாவது டான்ஸ் கிளாஸ்க்கு போகிறதா இருந்தால் கூட போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்னமோ பிரச்சனையை முடிச்சு வச்சுட்டு வந்துட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன முடிச்சு வச்சுட்டீங்களா, அந்த பொண்ணு வீட்லேயும் அந்த பையன் வீட்லேயும் சமாதானம் ஆயிட்டாங்களா, இனிமேல் எந்த பிரச்சனையும் வராதா அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வராதுமா, பிரச்சனைலாம் சால்வ் ஆயிருச்சு அப்படின்னு மனோஜும் ரோஹிணியும் உள்ளே வராங்க. இப்போ இவங்களா மாட்டிக்குவாங்க போல இருக்கு, இவங்க பண்ணின காரியத்தை இவங்களே சபையில சொல்லி அசிங்கப்படுவாங்க போல இருக்கு அப்படின்னு முத்துவும் மீனாவும் சிக்னல்ல, அதாவது கொஞ்சம் அஸ்கி வாய்ஸ்ல பேசிக்கிறாங்க. இப்போ அண்ணாமலை இருந்துட்டு என்னடா குசு குசுன்னு பேசிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு முத்து சமாளிச்சிடுறாரு. உடனே மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் சந்தேகம் வருது, ஸ்ட்ராங் ஆகுது. அப்போது என்னடா வந்த உடனே எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பீங்களே, கண்டிப்பாக நீங்கள் சொல்லியிருப்பீங்க, சொல்ல வேண்டாம் யாருக்குன்னு நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டேன், அப்போ கூட சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் பயங்கரமாக ஆவேசப்படுறாரு. டேய் நான் எதுவும் சொல்லலடா அப்படின்னு நம்ம முத்து வந்து சிக்னலில் சொல்கிறாரு, புரியறதே இல்லை. அதான் தெரியுதே நீ சொல்லியிருப்ப, அதனால தான் இவங்க எல்லாரும் அவ்வளோ முழிச்சுக்கிட்டு இருக்காங்க எங்களை பார்த்த உடனே அப்படிங்கிற மாதிரிலாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம மனோஜ் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மனோஜ் அமைதியாக இருங்க அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. ஆனால் கூட மனோஜ் கேட்குறதே இல்லை, அவர் பாட்டுக்கு நடந்த விஷயத்தை பற்றி வளர ஆரம்பிச்சிடுறாங்க. ஓ அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் போய் தான் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணீங்களா அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. எனக்கு அப்போவே தெரியும் மனோஜ், நீங்கள் ரெண்டு பேரும் தான் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவீங்கன்னு, என்னமோ இவங்க தான் பெருசாக சால்வ் பண்ணிட்ட மாதிரி பேசுகிறாங்க, ஒருவேளை இவங்களும் அங்கே வந்திருந்தாங்களோ அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அவங்களும் அங்கே வந்திருந்தாங்க அப்படின்னு நம்ம மனோஜ் சொல்கிறாரு. டே ப்ளீஸ்டா எதுவும் சொல்லிடாதடா என்னை பற்றி அப்படின்னு நம்ம மனோஜ் வந்து சிக்னல் கொடுக்குறாரு. அப்போது நம்ம முத்து விஜயாவை முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா முறைக்கிற, அவன் பண்ணின அந்த விஷயத்த நீ ஏதோ பண்ணிட்ட மாதிரி பில்டப்பாக பேசிக்கிட்டு இருந்தீங்க, அதுவும் புருஷனும் பொண்டாட்டியும் வந்துட்டு வெக்கமாவே இல்லையா உங்களுக்கு இப்படியெல்லாம் நடந்துக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவா அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே முத்துவுக்கு கஷ்டமாயிருது. அவங்கள பற்றி சொல்ல வேண்டான்னு தான் நினச்சாங்க. ஆனால் அவங்க எல்லாரும் நடந்துக்கிறத பார்த்துட்டு முத்துவால் பொறுமையாக இருக்க முடியாமல் கோபத்தில், மா கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா, எப்போவுமே உங்களுக்கு இதே வேலையாக போச்சு, நானும் சின்ன வயசுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் ஏதாவது நல்லது பண்ணேன்னா அதோட கிரெடிட்டு மனோஜுக்கு போகுது, அவன் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா அந்த கிரெடிட் எனக்கு வருது, அப்படி தானே மீனாவையும் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க அப்படின்னவும் மீனாவுக்கு கோவம் வந்துடுது. அப்போது நம்ம அண்ணாமலை இருந்துட்டு, இப்போ என்ன அந்த விஷயத்தினால உனக்கு நல்லது தானே நடந்திருக்கு, மீனாவை நீ கல்யாணம் பண்ணதுனால என்ன கெட்டு போயிட்டியாடா அப்படின்னு கேட்குறாரு. அப்பா அதை இதோட எடுத்துட்டு வந்து முடிச்சு போடாதீங்க, உடனே இவ சாமி ஆட ஆரம்பிச்சிருவா, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, எல்லாமே தப்பு தப்பாக தானே நடக்குது, அவன் பண்ணுறதுக்கு எனக்கு தானே பலன் கிடைக்குது, அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவன் ஏதாவது ஒரு நல்லது பண்ணி அதுக்கு எனக்கு கிரெடிட் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் அவ்வளோதான், பொங்கி எழுந்துருவான். ஆக்சுவலாக அங்கே என்ன நடந்துச்சுன்னு அவனை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்றாரு முத்து. டே அமைதியாயிருடா அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருக்காரு மனோஜ். போதும்டா உனக்காக நான் தண்டனை அனுபவிச்சதும் ஜெயிலுக்கு போனதும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிடுறாரு. என்னது ஜெயிலுக்கு போனீங்களா அப்படின்னு நம்ம ஸ்ருதி மீனான்னு எல்லாருமே வந்து ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. ரோஹிணிக்கு கூட இந்த விஷயம் தெரியாம தான் இருந்துச்சு. மனோஜுக்கு, முத்துவுக்கு, அப்புறம் ரவிக்கு, அப்புறம் நம்ம விஜயாவுக்கும் அண்ணாமலைக்கும் தான் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. 3 மருமகள்களுக்குமே தெரியாது. முக்கியமாக மீனாவுக்கு இது தெரியவே இல்லை. அதனால அவங்க அதிர்ச்சியில பார்த்துட்டு இருக்காங்க. சரி ஏதோ வளரிட்டா விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ அந்த விஷயத்த பற்றி பேசி என்ன நடக்க போகுது அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அப்பா இப்போ என்ன நடந்துச்சுன்னு அவன் சொன்னான் உங்ககிட்ட, ஏதோ அவன் தான் போய் பேசி எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிட்டு வந்த மாதிரியும் நான் அங்கே போய் சும்மா உப்புக்கு சப்பா நின்றுட்டு வந்த மாதிரியும் இல்லை இங்கே கிரியேட் பண்ணுறான். ஒரு வேளை நான் பண்ணினதை அவன் தான் பண்ணனான்னு சொல்லி அந்த கிரெடிட் அவன் எடுத்துக்கிறதா இருந்தால் எடுத்துட்டு போகட்டும். ஆனால் அவன் பண்ணினதை என் மேலே பழிய போடுற மாதிரி அவன் பண்ண கெட்டதை நான் பண்ண மாதிரி இங்கே பில்ட் பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்னதான் நடந்துச்சாங்க? ஏ மீனா நீயாவது சொல்லி தொலை அப்படின்றாங்க விஜயா. சொல்கிறேன் அத்தை என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். நாங்கள் ரெண்டு பேரும் அந்த பையன்கிட்ட ஃபோனில் அவனோட நம்பரை கலெக்ட் பண்ணி பேசினோம். அவனை வர வச்சு அவனை அவங்க அப்பா அம்மா வீட்டில் அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி பொண்ணு வீட்லேயும் போய் பேசி ஃபஸ்ட்டு அடி தடி நாச்சு, அதுக்கப்புறமா உட்காந்து பேசுங்க அப்படின்னு அவங்கள உட்கார வச்சு பேசி ரெண்டு குடும்பமும் சம்மதிச்சு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு. ஓ நீங்கள் ரெண்டு பேரும் தான் பண்ணீங்களா அப்படின்றாங்க. அப்போ இவங்க எதுக்கு அங்கே வந்தாங்க? இவங்க போய் பேசினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் போய் பேசுனீங்களோ, ஒருவேளை அவங்க கொடுத்த ஐடியாவா அப்படின்னு. ஆமாம் நல்ல ஐடியா கொடுத்தாங்க அவங்க அப்படின்னு முத்து சொல்றாரு. டேய் ஒழுங்கா தான் சொல்லேன்டா அப்படின்றாரு அண்ணாமலை. அவங்களவே சொல்ல சொல்லுங்கப்பா அப்படின்றாங்க. இப்போ எதுக்கு தேவையில்லாம அதை பிரச்சனை முடிஞ்சிருச்சுல அப்படின்றாரு மனோஜ். இல்லை இது என்னன்னு தெரிஞ்சு ஆகணும் அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. ஏன்னா எப்பவுமே மனோஜ் இப்படி தானே பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது அவருக்கு கோபம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் இருந்துட்டு திரு திருன்னு முடிக்கிறாங்க. அத்தை நான் சொல்றேன் அப்படின்னு ரோஹிணி சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணோட வயிற்றுல இருக்கிற குழந்தைய கழிச்சிட்டு நம்ம சார்பா 1 லட்சமோ 2 லட்சமோ ஏதாவது பணத்தை கொடுத்து இந்த பிரச்சனையை முடிச்சு விட்டுடலாம், அப்பதான் உங்ககிட்ட ஏதாவது நல்ல பேர் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை கேட்டுக்கிட்டு உங்க பெரிய பிள்ளையும் இதையே பண்ணியிருக்காரு. அவங்க உங்க பெரிய பிள்ளைய சேர்ல உட்கார வச்சு கட்டி கீழே தள்ளி விட்டுட்டு இருந்தாங்க. இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் நியாயமாக நடந்துக்கிறீங்க, ஆனால் உங்கள் அண்ணன் அப்படி இல்லை, வெளியில் எங்கே தனியாக விட்டுடாதீங்க, அடித்து தும்சம் பண்ணி அனுப்பிடுவாங்க அப்படின்னு அவங்க திட்டுனாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க நாங்கள் கெஞ்சி கேட்டுக்கிட்டதுனால அவங்க ரெண்டு பேரையும் வெளியே விட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை யார்கிட்டையும் சொல்லிட வேண்டான்னு என்கிட்ட சொல்லி அனுப்பினாரு. இங்கே வந்து எங்களுக்கு முன்னாடியே அவர் வளர்னாரு. அவங்க வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அங்கே என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி நாங்கள் ஏதாவது சொன்னோமா, அவங்க தான் நாங்கள் சொல்லியிருப்போம்னு நினச்சிக்கிட்டு வளரி இப்போ எல்லாத்தையும் எங்களை சொல்ல வச்சுட்டாங்க. ஸோ அதாவது சொல்ல வேண்டான்னு கேட்டுக்கிட்டோம், ஆனால் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்களே அப்படின்னு இப்போ அவங்க மனசுக்குள்ளே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நாங்களாவா சொன்னோம், இங்கே என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே விஜயாவுக்கு பயங்கர கோவம் வருது ரோஹிணி மேலே. ஏன்னா ரோஹிணியால தான் மனோஜ் இப்படி ஒரு முடிவெடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதை கூட நம்ம மனோஜால யோசிக்க முடியலையே அப்படிங்கிறது தான் வந்து இங்கே விஷயமே. பட் அதை வந்து விஜயாலாம் ஏற்றுக்கவே மாட்டாங்க. சரி சரி, நீங்கள் போய் பேசுனதுக்கான பலன் கிடைச்சதுக்கு காரணம் நானும் பார்வதியும் போய் மண்சோறு சாப்பிட்டோம், அதுக்காக தான் அப்படின்னு. ஆமாம், அம்மா கூட சொன்னாங்க, என்ன சத்த எதுக்கு நீங்கள் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே உங்கள் அம்மா உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாளாக்கும், இங்கே நடந்தது நான் அவமானப்பட்டது எல்லாத்தையும் அம்மாவும் பிள்ளையும் பேசி சிரிச்சுக்கிட்டீங்க அப்படி தானே அப்படின்றாங்க. அத்தை நீங்கள் இப்போவும் என்னை தப்பாக தான் புரிஞ்சுக்கிறீங்க, நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அது முதல்ல எனக்கு தான் வலிக்குங்கிறது உங்களுக்கு என்னைக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. உங்ககிட்ட காக்க பிடிக்கணும், ஐஸ் வைக்கணும், உங்கள் மனசில் இடம் பிடிக்கணும்லாம் பர்சனலாக நான் எதையும் பண்ணுறதே கிடையாது. எல்லாமே நான் நார்மலாக நான் எப்படியோ அப்படி தான் இருக்கேன். ஆனால் உங்களுக்கு என்ன பிடிக்கல, அதுக்கு 1000 காரணங்கள் இருக்கலாம். அதுக்காக நீங்கள் கஷ்டப்படுறதை பார்த்து சிரிக்கிற கும்பல் நாங்கள் கிடையாது. நானாக இருக்கட்டும் என் அம்மாவாக இருக்கட்டும் என்னவா இருக்கும், ஏன் அத்தை இப்படி பண்ணணும்னு தான் யோசிச்சுமே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நாங்கள் நினைக்கவே இல்லை. நல்லது பண்ணால் எப்போவுமே நல்லதுன்னு பேர் வராது, ஆனால் கெட்டதுன்னு பேர் வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் எங்கே இந்த வீட்டில் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாதுல்ல, முக்கியமாக உங்ககிட்ட எதிர்பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா அழுதுகிட்டே கிச்சனுக்கு போயிடுறாங்க. பா, நாங்கள் எப்போவுமே அம்மாவுக்கு நல்லது தான் நினைக்கிறோம், நானாக இருக்கட்டும் என் பொண்டாட்டியாக இருக்கட்டும், ஆனால் இவங்களுக்கு அது எப்போவுமே புரியாதுப்பா. அப்படி புரிஞ்சிருந்தா இன்னை வரைக்கும் நான் அம்மா பாசத்துக்காக ஏங்கி கஷ்டப்பட்டு இருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு முத்துவும் கிச்சனுக்கு போயிட்டு மீனாவை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அண்ணாமலைக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. நீ எப்போவுமே இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்க, அவனை கஷ்டப்படுத்தலைன்னா உனக்கு தூக்கம் வராது, உனக்காக அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்லியும் கூட அதை நம்பாமல் ஏதோ நீ மண் சோறு சாப்பிட்டதுனால தான் சாமி பலன் கொடுத்தாருன்னு சொல்கிற. ஏன் நீ மண் சோறு சாப்பிட்டதுனால உன் மனோஜும் மருமகளும் போனாங்கல்ல, அவங்க போகும்போதே அந்த பலன் கொடுத்துருக்க வேண்டியது தானே அந்த கடவுள். ஏன் முத்துவும் மீனாவும் போனதுக்கப்புறம் அந்த பலனை கொடுக்கணும்? அந்த கடவுளுக்கே தெரிஞ்சிருக்கு முத்துவால தான் உனக்கு நல்லது கொடுக்கணும்னு, ஆனால் உனக்கு தான் இப்போ வரைக்கும் தெரியவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா வந்து முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி அண்ணாமலை அட்வைஸ் பண்ணார்னா யோசிப்பாங்க, அதாவது திட்டுற மாதிரி கோவப்படுற மாதிரி அந்த மாதிரி தான் யோசிப்பாங்க. ஆனால் இப்போது நல்ல விதமாக யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆமா இல்லை, எப்பவுமே முத்துவால நமக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை, மீனா குடும்பத்தினால நமக்கு பிரச்சனை வந்துச்சு, அதையும் முத்து தான் சரி பண்ணான். எல்லா இடத்துலையும் நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா மீனாவும் முத்துவும் தான் வந்து நிற்கிறாங்க, மற்றபடி வேற யாருமே இதுக்கு அதாவது எனக்கு என்னோட பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு வந்து நிற்கிறதில்ல, நம்ம மட்டும் அவங்கள தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷி வந்து ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு. நான் சீக்கிரமாக சமைச்சு எடுத்துகிட்டு வரேன்டா அப்படின்னு மீனா வந்து போய் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து ரோஹிணி அவங்களே வந்து பீட்சா ஆர்டர் பண்ணி அவங்க உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கிருஷ்க்கு கொடுத்து.
ஆனால் மீனா ஆண்டி சமைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னும், உனக்கு பீட்சா வேணுமா அவங்க கொடுக்குற தோசை வேணுமா அப்படின்றாங்க. எனக்கு பீட்சா தான் வேணும், நான் ரொம்ப நாளாக உங்ககிட்ட கேட்டிருந்தேன்லம்மா அப்படின்னு கிறிஷ் கேட்குறாரு. சரி ஓகே இங்கேயே உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. யார்கிட்டயும் சொல்லக்கூடாது அப்படின்னு வேற. ஆனால் அவங்க சாப்பாடு கொடுக்கும்போது நான் சாப்பிட்டுட்டேன்னு தானேம்மா சொல்லி ஆகணும் அப்படின்றாங்க. நீங்கள் குறைவாக சாப்பிடு, மீனா கிட்ட கொஞ்சம் சாப்பிட்டுக்கோ அப்படின்றாங்க. அதெல்லாம் முடியாது, நான் வயிறு நிறைய பீட்சா தான் சாப்பிடுவேன் அப்படின்னு. அது அன்ஹெல்திடா, எல்லாத்தையும் அதாவது வயிறு நிறைய பீட்சாவே சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் வந்து நம்ம ஹெல்த்தி ஃபுட்டும் எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம ரோஹிணி வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ மீனா சமைச்சு எடுத்துட்டு வந்துட்டு கிறிஷ் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆண்டி நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்டா என்னை மாட்டி விடுறதுலே குறியா இருக்க, அவங்களுக்கு தெரியாதுடா நீ என்னோட பையனு, அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா வேற மாதிரி பிரச்சனை வரும், அதை சொல்கிற வரைக்கும் எனக்கு டைம் கொடு கிறிஷ், இல்லாட்டினா நான் உன்னை இங்கே விடவே மாட்டேன், கூப்பிட்டு போய் பாட்டிக்கிட்ட விட்டுட்டு வந்துடுவேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரிங்கம்மா இனிமேல் நான் அந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். மீனா வந்து உள்ளே போகிறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க கிறிஷ் இங்கே அப்படின்னு. அவன் நான் பீட்சா ஆர்டர் பண்ணேன் சாப்பிட்றதுக்கு, சாப்பிட்றியாடான்னு கேட்டேன், சின்ன பையன்ல ஆசைப்பட்டான் அதான் கொடுத்தேன் மீனா அப்படின்றாங்க. சரி ஓகே, ஆனால் நான் தோசை செஞ்சேன்டா உனக்காக அப்படின்றாங்க. ஆண்டி நான் இன்னைக்கு ஒரு நாள் பீட்சா சாப்பிட்டுக்கிறேனே அப்படின்றாரு கிறிஷுமே. சரி ஓகே உனக்கு பிடிச்சதை சாப்பிடு அப்படின்னு மீனா அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. பட் ரோஹிணியோட இந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது மீனாவுக்கு. அவங்க இப்படிப்பட்டவங்க கிடையாதே, இவ்வளோ நல்லவங்கெல்லாம் கிடையாதே அப்படிங்கிற மாதிரி மீனா ரொம்ப டீப்பாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ முத்து வராரு. எல்லாம் சாப்பிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் எல்லாரும் சாப்பிட்டாச்சு அப்படின்றாங்க. எனக்கு பசிக்கல, நீ வேணா சாப்பிடு அப்படின்றாங்க. இல்லை எனக்கும் வேண்டாம் அப்படின்னும், சரி கிருஷிக்காக ஊற்றி வச்ச தோசை வேஸ்ட் ஆகிடுமே அப்படின்னு போய் அதை எடுத்துகிட்டு வராங்க. என்ன அவ்வளோ சீக்கிரம் தோசை ஊற்றிட்டியான்னு, இது கிருஷிக்காக ஊற்றினது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இன்னும் கிருஷ்க்கு நீ சாப்பாடு கொடுக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. அவன் ரோஹிணி கிட்ட சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணி கூட சாப்பிட்டுக்கிட்டு இருக்கானா அப்படின்னு. ஆமாம், அவங்க ஏதோ பீட்சா ஆர்டர் பண்ணாங்களாமா, அவங்களுக்கு தனியாக சாப்பிட ஒரு மாதிரி இருந்துச்சான். கிருஷ் வந்து பசி பசின்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தான், அது காதில் விழுந்திருக்கும் போல, அதான் கூப்பிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அங்கே தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பார்லர் அம்மா ஏதோ ஒரு விஷயத்த நம்மக்கிட்ட மறைக்குது, ஃபர்ஸ்ட் அதை கண்டுபிடிக்கணும், அதுக்காக தான் எல்லா தப்பையும் பண்ணிட்டு இருக்குதுன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை கிருஷ் விஷயத்தில் அப்படின்னு, கிருஷ் விஷயத்தில் நம்ம ஏற்கனவே சந்தேகப்பட்டது உண்மையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு நம்ம முத்து சொல்கிறாரு. ஆனால் மீனா இருந்துட்டு பொறுமையாக தாங்க ஹேண்டில் பண்ணணும், இது கிறிஷோட வாழ்க்கை விஷயம் இல்லை அப்படின்றாங்க. சரி ஓகே எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஒருவேளை கிறிஷ் இந்த வீட்டு பிள்ளை தான் யாருக்காவது தெரிஞ்சது அப்படின்னா கிறிஷை ஏற்றுக்குவாங்களாங்க அப்படின்னு முத்து மீனா கேட்குறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு ஃபர்ஸ்ட்டு நம்ம அதை கன்ஃபார்ம் பண்ணுவோம், அதுக்கப்புறமா ஒரு முடிவுக்கு வருவோம், யார் என்ன சொன்னாலும் சரி கிறிஷை நம்ம கூட கூட்டிகிட்டு வந்துடலாம், அவங்க மனோஜும் ரோஹிணியும் ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்காட்டினாலும் சரி அப்படிங்கிற மாதிரி. இவங்க என்ன விஷயம் தெரிஞ்சிருப்பாங்க, எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு ரோஹிணி வேற இதை ஒட்டு கேட்டுட்டு பயங்கரமாக குழப்பத்தில் இருக்காங்க. ஒருவேளை கிறிஷ் என்னோட பையன், எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு, அந்த கல்யாணத்தில் அந்த கல்யாணத்துக்கான ஒரு அடையாளமாக தான் இந்த குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? கிறிஷோட பாட்டி தான் என்னோட அம்மா, என்னோட பேர் கல்யாணிங்கிறதெல்லாம் இவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்களா? இல்லை ஏதாவது அரைக்குறையா சந்தேகத்தில் கேட்குறாங்களா, பேசிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு ரோஹிணிக்கு ஏகப்பட்ட குழப்பம். பட் எந்த குழப்பத்துக்கும் இப்போதைக்கு எந்த தீர்வும் கிடைக்க போகிறதில்ல. ஏன்னா ரோஹிணியோட அத்தனை பொய்கள் வந்து உலாத்திட்டு இருக்கு. ஏதாவது ஒன்று நம்ம முத்துவுக்கும் மீனாவுக்கும் கண்ணில் பட்டுச்சுன்னா கூட கண்டிப்பாக டோட்டலாக எல்லா விஷயத்துலையும் மாட்டிக்குவாங்க. அந்த மாதிரி ஒன்னோட ஒன்று ஒன்னோட ஒன்று லூப்பில் இருக்கிற மாதிரி இருக்குது அவங்களோட பொய்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவும் மீனாவும் கிறிஷை தூங்க வைக்கிறதுக்காக ரோஹிணியை கூப்பிட்டு கிறிஷை அனுப்ப சொல்லி கேட்குறாங்க. இன்னைக்கு மனோஜ் வர்றதுக்கு லேட் ஆகுமா, அவன் என் கூடவே தூங்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவன் இங்கேயே இருக்கட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை, அவன் வேற இங்கே பத்திரமா இருக்கானா இல்லையான்னு அவங்க பாட்டி யோசிச்சுட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அவன் என்கிட்ட இருந்தால் பத்திரமா இருக்க மாட்டானா, அவன் வந்தால் கூட்டிகிட்டு போங்க, அவன் என்கிட்ட இருக்கேன்னு சொன்னான்னா அவன் இங்கேயே இருக்கட்டுமே அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. ஆனால் கிறிஷ் தான் ரொம்ப ஆசையாக கேட்டுக்கிட்டாரு. ஏன்னா நான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உங்கள் கூட இருக்கேன் அப்படின்லாம் சொல்லி, மனோஜுக்கும் வேலை இருக்குது அப்படிங்கிறதுனால இன்னைக்கு ஒரு நாள் நம்ம பையன் கூட தூங்கலாம் அப்படின்னு ரோஹிணியும் ஆசைப்படுறாங்க. ஆனால் கூட மீனாவும் முத்துவும் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. அதனால கிறிஷ் கிட்ட இந்த விஷயத்தை விட்டுடுறாங்க. கிறிஷ், இன்னைக்கு ஆண்டி கூட நீ வரமாட்டியா, ரோஹிணி ஆண்டி கூடவே தூங்கலாம்னு நினைக்கிறியா அப்படின்றாங்க. இன்னைக்கு ஒரு நாள் நான் இந்த ரூம்ல படுத்துக்கிட்டுமா அப்படின்னு நம்ம கிறிஷே கேட்குறாரு மீனா கிட்ட. இவங்க ரெண்டு பேருக்குமே சந்தேகமா இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஏதோ இவங்க யோசிக்கிறாங்க, அவங்கள யோசிக்க விடக்கூடாது அப்படின்னு நம்ம ரோஹிணி மனசுக்குள்ள நினைச்சிட்டு, இல்ல முத்து, இங்க ஏசி இருக்குல்ல, அதான் அவனுக்கு இங்க தூங்கணும்னு ஆசையா இருக்கு போல இருக்கு, இன்னைக்கு உங்க அண்ணன் வேற இல்லைல்ல, அதான் அவன் இங்க இருக்கட்டுமே, எனக்கும் துணையா இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க. சரி ஓகே விடுமேனா அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. ரோஹிணியோட ஆக்டிவிட்டீஸ்ல இன்னும் ஸ்ட்ராங்கா சந்தேகம் வருது. நான் எங்கேயாவது ரோஹிணியை ஃபாலோ பண்ணிட்டு போனேன் அப்படின்னா கண்டுபிடிச்சிருவேன், ஆனால் அது நல்லா இருக்காதுல்ல, என்ன இருந்தாலும் அவங்க என் அண்ணனோட ஒய்ஃப் அப்படின்னு நம்ம முத்து சொல்லிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் லாங் சவாரி ஒன்று கிடைச்சிருக்கு அப்படின்னு ஏர்லியாக வந்து நம்ம முத்து கிளம்பி போறாரு. மீனாவுமே நிறைய இன்னைக்கு ஆர்டர் இருக்கு, நேத்தோடது வேற ஒரு 2-3 பெண்டிங் இருக்கு, ஸோ அது எல்லாத்தையும் நான் இன்னைக்கு முடிச்சாகணும், முகூர்த்த நாள் வேற அப்படின்னு மீனாவும் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. அப்போது விஜயா கிட்ட போயிட்டு, அத்தை இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஆர்டர் பண்ணியோ இல்லை ரவியை இதை எடுத்துகிட்டு வர சொல்லியோ சாப்பிட்டுக்கிறீங்களா, எனக்கு கொஞ்சம் ஒர்க்கு அதிகமாக இருக்குது இன்னைக்கு அப்படின்றாங்க. பெரிய வேலை, சும்மா ஒர்க்கு ஒர்க்குன்னு சொல்லிட்டு இருக்க, வீட்டில் இருக்கிற வேலையை கூட முடிக்காம நீ என்ன அப்படி வேலையை செஞ்சு கிழிச்சிட போற அப்படின்றாங்க. அத்தை ப்ளீஸ் அப்படின்றாங்க. சரி சரி போ, நான் ஏதோ ஒன்று பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. விஜயா கிட்ட நிறைய சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு அண்ணாமலையுமே ரியலைஸ் பண்ணுறாரு. மாமா அது வந்து அப்படின்னு அண்ணாமலை கிட்ட பேச வராங்க. உன் அத்தை கிட்ட நீ பேசும்போது நான் கேட்டுட்டேம்மா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்க அவங்களோட வயித்தை நிரப்புறதுக்கு அவங்களுக்கு தெரியும், நீ உன் வேலையை பாருமா, முத்து எப்போ வருவான் அப்படின்றாங்க. தெரியல மாமா, லாங் சவாரின்னு சொன்னாரு, எப்போ வருவாருன்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா நீ போய் உன் வேலையை பாரு, நானும் அப்படியே ஸ்கூலுக்கு கிளம்புறேன் அப்படின்னு அவங்களும் கிளம்பிடுறாங்க. இப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா அந்த பியை வந்து கால் பண்றாரு, எனக்கு பணம் வேணே வேணும் அப்படின்னு சொல்லி, வேற வழியே இல்லை, இதுக்கு மேலே நம்ம பொறுமையா இருந்தோம்னா அவன் எல்லா விஷயத்தையும் முத்துக்கிட்ட சொல்லிடுவான், அவங்க ஏற்கனவே வேற கொஞ்சம் சந்தேகத்துல இருக்கிறாங்க அப்படின்லாம் யோசிச்சுட்டு நான் பர்டிகுலர் இடத்துக்கு வா, நான் உனக்கு 2 லட்ச ரூபாய் பணம் கொடுக்குறேன், அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் எனக்கு டைம் வேணும் மீதி பணத்தை கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. 2 லட்ச ரூபாய் பணம் இப்போ நீ கொடுத்தீன்னா அதை நான் வாங்கிப்பேன், ஆனால் மீதி பணத்தை நீ கொடுக்கும்போது 8 லட்சமாக கொடுக்கக்கூடாது, 10 லட்சமாக கொடுக்கணும். சம்மதம்னா வாங்கிக்கிறேன், இல்லாட்டினா நான் போய் நேராக சொல்லிடுறேன் அப்படின்றாங்க. நீ சும்மா ஓவராக பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா நீ கேட்குற பணம் உனக்கு கிடைக்காது, பரவாயில்லையா, அதுக்கு மேலே என்ன நடந்தாலும் சமாளிக்கிற இடத்துக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி ஓகே, உனக்கு 2 லட்சம் டிஸ்கவுண்ட்னு நினச்சிக்கோ, இப்போ 2 லட்சம் கொடு, அதுக்கப்புறம் 8 lakhs கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிறாரு. Thanks அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அட்ரஸ் சொல்கிறாங்க, ஒரு லொக்கேஷன் சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அங்கே வந்து மீட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போது ரோஹிணி வெக்கத்தை விட்டு வேறு வழியே இல்லாமல் திரும்பவும் போய் வித்யா கிட்ட கேட்குறாங்க, எனக்கு ஒரு 2 lakhs மட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடு, கண்டிப்பாக எனக்கு ஒரு டாஸ்க் இருக்குது, அதை நான் முடிச்சேன்னா எனக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும், அந்த பணம் கிடைக்கும் போது நான் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு. அது வந்து ஸ்ருதியையும் ரவியையும் வீட்டை விட்டு கிளப்புனா நம்ம ஸ்ருதியோட அம்மா வந்து அவங்களுக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லாமல் சீக்ரெட்டாக வேற மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது மூலமாக வர்ற பணத்தை தான் வித்யா கிட்ட திருப்பி கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் இந்த மாதிரி இந்த விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு வித்யா கிட்ட ஓப்பனாகவும் சொல்லாமல் கேட்குறாங்க. சரி ஓகே அப்படின்னு முருகன் கிட்ட அரேஞ்ச் பண்ணி நம்ம வித்யாவும் அந்த 2 lakhs கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என் கூட வாயேன், அந்த பிஏ கிட்ட நம்ம பணத்தை கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. சரி ஓகே அப்படின்னு இவங்க 2 பேரும் கிளம்பி அந்த பிஏவை பார்க்கறதுக்காக அவங்க சொன்ன லொக்கேஷனுக்கு போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. முத்து பார்த்தீங்கன்னா போன சவாரி கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் வந்துகிட்டு இருக்காரு. அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. இந்த ஆளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு சரி ஓகே எதுக்கும் நம்ம வீடியோ எடுத்து வைப்போம் அப்படின்னு அவங்க தூரமாக இருந்து அவங்க பேசிக்கிறது என்னன்னு கேட்கல, பட் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கார்ல இருந்து இறங்கி அவங்களுக்கே தெரியாமல் லாங் சைட்ல இருந்து வீடியோ எடுக்கிறாரு. ஸோ கிளியராக தான் வந்திருக்கு, அப்போ கூட அதில் யார் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. இப்போது நம்ம முத்து வந்து இதை யார்கிட்ட காமிக்கலாம், மீனா கிட்ட கேட்டால் வளருவாய், எதை யார்கிட்டயாவது எதையாவது கேட்டு வச்சிடும், ஸ்ருதி கிட்ட சொன்னா கூட இந்த விஷயத்துல ரோஹிணி அலர்ட் ஆயிடுவா அப்படின்லாம் சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அவனை பார்த்தாலே பக்கா பொறுக்கி மாதிரி இருக்கான், அவன் கூட எதுக்கு இவன் ரோட்ல நின்று பேசிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் முத்துக்கு ஏகப்பட்ட சந்தேகம். இப்போ வித்யா கிட்ட தான் இதை பத்தி கேட்கணும், வேற ஆப்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கிட்ட டைரக்டா கேட்டா கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க அப்படின்னு முத்துவுக்கு தெரியுது. அதனால முருகனை வச்சு மூவ் பண்றாங்க. ஒரு இந்த ஃபோட்டோவும் எடுத்திருக்காரு, வீடியோ கூடவே ஃபோட்டோவும் எடுத்திருக்காரு. அந்த ஃபோட்டோவை நம்ம அந்த முருகனுக்கு அனுப்பி இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவன் யார் அப்படின்னு வித்யா கிட்ட கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃபோட்டோ எப்படி கிடைச்சதுன்னு வித்யா என்கிட்ட கேட்டால் நான் என்ன சொல்கிறதுனே அப்படின்றாங்க. அப்போ தான் வந்து நம்ம முத்து சொல்கிறாரு, இங்கே பாரு முருகா, நீ இந்த ஃபோட்டோவில் இருக்கிற ஆள் யார் அப்படின்னு வித்யா கிட்ட கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லணும். அதுக்காக நீ என்னை பற்றி உள்ளே இழுத்து விட்டேன்னா கண்டிப்பாக வித்யா போய் தான் சொல்லுவா அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னு பக்கத்தில் இருக்கிறதே எங்கள் அண்ணி, உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க 2 பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு, அவளை காப்பாற்றுறதுக்காக இவ ஏதாவது பொய் சொல்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, அவ கூட சேர்ந்தா வித்யாவும் கெட்டு போயிடுவா, அதையும் நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பில் நான் தலையிட முடியாதுல்லனே அப்படின்றாங்க.
அதுக்கு மேலே உன் விருப்பம், அது நீ என்ன பண்ணுவியோ, ஆனால் இந்த ஆள் யாருன்னு வித்யா கிட்ட கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லணும் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா முருகன் போயிட்டு வித்யா கிட்ட அந்த ஆளை பற்றி கேட்குறாங்க. அந்த ஃபோட்டோவை காமிச்சு, நீ எப்போ இந்த ஃபோட்டோவை எடுத்த, உங்ககிட்ட எப்படி வந்துச்சு அப்படின்னா முத்து பேரை எடுக்கக்கூடாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு இல்லையா, அதனால நான் தான் நீங்கள் பேசிக்கிட்டு இருந்ததை நான் தூரமாக இருந்து ஃபோட்டோ எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஃபார்வர்ட் மெசேஜ், எனக்கு நல்லா தெரியுது, கண்டிப்பாக உனக்கு யாரோ அனுப்பியிருக்கிறது தான் இந்த ஃபோட்டோ, மரியாதையாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் முருகன் வேறு வழியே இல்லாமல் ஓப்பனாக சொல்கிறாரு. முத்து கேட்டிருக்காங்க அப்படின்னும் போது நம்ம வித்யாவுக்கும் தோணுது, கண்டிப்பாக முருகனுக்கிட்ட ஏதாவது தப்பாக சொல்லி விடுறதுக்கு, அதாவது ரோகிணியோட ஃப்ரெண்டுன்றதுனால ஏதாவது தப்பாக சொல்லி விட்டுருவாரோ, முருகனோட லைஃப்பும் முருகனுக்கும் வித்யாவுக்கும் இடையில இருக்கிற இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது விரிசல் வந்துருமோ அப்படின்னு பயந்துட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன், ஆனால் இந்த விஷயத்தினால ரோஹிணிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் முத்துக்கிட்ட என்ன சொன்னாலும் சரி, ஆனால் நான் சொல்கிறது தான் உண்மை அப்படின்னு எல்லா உண்மைகளையும் சொல்கிறாங்க. இப்போ முருகன் போயிட்டு முத்துக்கிட்ட உண்மையை சொல்லிடுவாங்களா, இல்லை வித்யா கேட்டுக்கிட்டதுனால அந்த உண்மையை மறைச்சிருவாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.